Krishnagiri மாவட்டம் கெலமங்கலம் அருகே உள்ள போடிச்சிப்பள்ளி கிராமத்தில் ஒற்றை யானை புகுந்ததால் குடியிருப்பு பகுதி மக்கள் பீதியடைந்தனர். கர்நாடக மாநிலம் bannerghatta வனப்பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த 100க்கும் மேற்பட்ட யானைகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜவளகிரி வனப்பகுதியில் வழியாக தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, சானமாவு, போடூர் உள்ளிட்ட வனப்பகுதிகளில் தஞ்சமடைந்து பல்வேறு குழுக்களாக பிரிந்து அருகில் கிராம பகுதிகளில் உள்ள விளைநிலங்களை நாசம் செய்து வருகின்றன. இந்த நிலையில் இந்த யானை கூட்டத்திலிருந்து பிரிந்த ஒற்றை யானை ஒன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கெலமங்கலம் பகுதிகளில் சுற்றி வந்தது. தற்போது அந்த ஒற்றை யானை கெலமங்கலத்தை அடுத்துள்ள போடிச்சிப்பள்ளி கிராமத்தில் புகுந்ததால் குடியிருப்பு வாசிகள் பெரும் பீதி அடைந்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் யானையின் நடமாட்டம் குறித்து சுற்றுவட்டார கிராம பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து வருவதுடன் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தி வருகின்றனர்.